G7 செய்திகள் வாசிப்பது கீதா. பரணிபுத்தூர் சிறுவனிமா நகர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா. கண்ணகி கோவலன் கதையை தத்துரூபமாக நடித்து அசத்திய பள்ளி குழந்தைகள். சென்னை போரூர் அடுத்த பரணிபுத்தூர் ஊராட்சி சிறுவனிமா நகரில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன் தலைமையில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் செல்வகுமார், விமலா, மோச தயாளன், தௌலத் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் அன்பரசி, ஆசிரியர் அனிதா, பள்ளி மேலாண்மை குழு தலைவி ரோஜா, துணைத் தலைவி சுலேகா மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆண்டு விழாவில் பள்ளி குழந்தைகளின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள், நாடகம் ஆகியவை நடைபெற்றது. இதில் கண்ணகி கோவலன் நாடகத்தினை ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் அற்புதமாக வசனங்களை பேசி நடித்து காட்டினர். கோவலன் இறப்புக்கு நியாயம் கேட்ட கண்ணகி கதாபாத்திரத்தில் நடித்த ஐந்தாம் வகுப்பு மாணவி கோபிகா ஸ்ரீயும், பாண்டிய மன்னராக நடித்த ஐந்தாம் வகுப்பு மாணவன் அஸ்வினும் தங்களது பேச்சு திறமை மூலம் இயல்பாக வசனங்களை பேசி நடித்து காட்டியது அனைவரின் பாராட்டையும் பெற்றது. பள்ளி ஆண்டு விழாவில் பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன் பேசுகையில், அற்புதமாக கண்ணகி கோவலன் கதையை நடித்து அசத்திய பள்ளி குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். கண்ணகி கோவலன் கதையில் நடித்த அனைத்து மாணவர்களும் ஒன்றிணைந்து மாவட்ட, மாநில அளவில் நடைபெறுகின்ற கலை நிகழ்ச்சி போட்டிகளில் கலந்து கொள்ள வேண்டும். அதற்காக நான் உதவி செய்வேன் என்று வாக்குறுதி அளித்தார். கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பள்ளி குழந்தைகளுக்கு பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் ஆகியோர் கதர்துண்டு அணிவித்து பரிசுகள் வழங்கி பாராட்டினர். இதில் பள்ளி குழந்தைகள் அனைவருக்கும் மதியம் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. G7 செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.